தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு வாரத்தின் கடைசி பகுதியில சனிக்கிழமை நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை தான் ஆக்சுவலா சொல்லப்போனா ஞாயிற்றுக்கிழமை தான் சந்திராஷ்டமம். சனிக்கிழமை நைட்டு பதினோரு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துல சனி ஆரம்பிக்குது. அப்ப சனிக்கிழமையை நம்ம விட்டுறலாம். ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை முழுக்கவே உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஆக அடுத்த வாரம், இந்த வாரத்தின் இறுதியில மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் ஆரம்பிக்கக்கூடிய இந்த வாரத்தின் இறுதியில ஞாயிற்றுக்கிழமை தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம்ன்றதுனால பெரும்பாலும் இந்த வாரம் சந்திராஷ்டமம் இல்லைன்னே நீங்க வச்சுக்கலாம். முதல் பகுதி நல்லாவே இருக்குது. ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம்னு மூன்று இடங்கள்ல அப்படியே வலுவான ஒரு அமைப்புல ராசிநாதன் கூட அடுத்த அடுத்த மா அடுத்த மாசம் உங்களுக்கு ஏழாம் இடத்திற்கு மாறப்போகிறார். மே மாதம் பதினான்காம் தேதி நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியிலிருந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு கோல்டன் பீரியட் என்று சொல்லப்படக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் அதற்கடுத்து உச்சம் என்கின்ற அமைப்பை அடைவார். அப்படியே ஒரு பொற்காலம் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக நடக்கப் போகிறது. ஆகவே எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இப்போது கடன் தொல்லையில் நோய் தொல்லையில் இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் படிப்படியாக முன்னேற்றங்கள் வரக்கூடிய நல்ல ஒரு வாரமா அந்த வாரம் வரும். அடுத்த மாசத்துல இருந்து நல்லா இருக்க போறீங்க. அடுத்த மாசம் நல்லா இருக்க போறீங்க அப்படின்னாலே இந்த மாசத்துல இருந்து அதுக்கான பாசிட்டிவ் திங்ஸ், ஃபவுண்டேஷன் போன்றவைகள் நடக்க வேண்டும். அது கண்டிப்பாக நடக்கும். சந்திராஷ்டம தொல்லைகள் பெரிய அளவுல இருக்காது. ஏன்னா வாரத்தின் கடைசி அமைப்புல ஓய்வு நாட்கள்ல தான் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. அதனால இந்த வாரத்துல தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல அமைப்புகள் உண்டு. என்ன ஒண்ணு, கடன் பற்றிய கலக்கங்கள் கொஞ்சம் இருக்கும். பெரியவர்களுக்கு நோய் பற்றிய அமைப்புகள் கொஞ்சம் இருக்கும். எதிர்ப்புகள் இப்படி இருக்குதே, கண் திருஷ்டியா இருக்குதே, எல்லாரும் நம்மளுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறாங்களே என்கின்ற மாதிரியான ஒரு சோதனை அமைப்புகள் இப்போது கடன், நோய், எதிரி போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா சந்திரன் குரு ராசிநாதன் போய் ஆறாம் இடத்துல போய் உட்கார்றதுன்றது, அதுவும் உச்ச சுக்கிரன் ஆறாம் அதிபதி உச்சமாக இருக்கிறார். வலுவான எதிரிகளை இருந்தாலும் கூட இறுதியில தனுசு ராசிக்காரங்க நீங்க தான் ஜெயிப்பீங்க. அதை பத்தி எதுவும் கவலைப்படாதீங்க. சந்திராஷ்டமம் பெரிய தொல்லைகளை கொடுக்காத நல்ல வாரம் இந்த வாரம்.